அனைவருக்கும் வணக்கம். guru sukra inaivu 2025 ஜூலை மாதத்துல குருவும் சுக்கிரனும் இணையிற ஒரு அமைப்பு வருது. தேவ குருவும் அசுர குருவும் இணையிற ஒரு தன்மை. ரெண்டு கிரகமும் வந்து வெவ்வேறு தத்துவங்களை உடைய ஒரு கிரகம். இந்த ரெண்டு கிரகமும் இணையும் போது கிரக யுத்தம் ஏற்படும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் இந்த குரு சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது வந்து ஒரு யோகத்தை ஏற்படுத்தும். அதாவது வந்து கஜலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அது கேந்திர திரிகோண ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்ஷ்மி அல்லது விஷ்ணு ஸ்தானத்துல இணையும் பொழுது அது கஜலட்சுமி யோகமா கன்வெர்ட் ஆகும். அதுல இந்த குருவும் சுக்கிரனும் அந்த இணையிற அமைப்பு அப்படிங்கிறது வருஷத்துல ஒரு 24 நாட்கள் மட்டும்தான் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு 24 நாட்கள் மட்டும் குருவும் சுக்கிரனும் இணைந்த நிலையில டிராவல் பண்ணுவாங்க. அதன் வகையில இந்த வருடம் ஜூலை 26ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 19ஆம் தேதி வரைக்கும் இந்த குரு சுக்கிரன் இணைவு மிதுன ராசியில இருக்க போகுது. இது வந்து ஒரு சில ராசிகளுக்கு கஜலட்சுமி யோகத்தை ஏற்படுத்துது. அதன் வகையில இந்த கஜலட்சுமி யோகத்தால அற்புதமான பலன்கள் அப்படிங்கிறது ஒரு சில ராசிகளுக்கு ஏற்பட போகுது. இந்த 24 டேஸ்ல ஒரு சுப பலன்கள், சுப மாற்றம் அப்படிங்கிறது ஒரு சில ராசிகளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த குரு சுக்கிரன் இணைவு நம்மளுடைய ராசிக்கு சாதகமா பாதகமா, எதன் வகையில ஃபேவரா இருக்கும், எதுல நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கறத நம்ம கம்ப்ளீட்டா டீடைலா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது 10வது ராசியான மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரர்களுக்கு இந்த குரு சுக்கிரன் இணைவு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரும், மேலும் எதுல நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். இந்த குரு சுக்கிரன் இணைவு கஜ லட்சுமி யோகம் இதை வந்து இந்த மகரத்துக்கு ஆக்டிவேஷன் பண்ணுதா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா மகரத்துக்கு ஆக்டிவேஷன் பண்ணல. காரணம் என்ன அப்படின்னா இந்த குரு சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது நம்முடைய ராசிக்கு 6ஆம் இடம் மிக முக்கியமான மறைவு ஸ்தானத்துல ஏற்படுது. ருணரோக சத்துரு ஸ்தானத்துல குரு சுக்கிரன் இணைவு அவ்வளவா சிறப்பு பலன்களை தரது கிடையாது. அதனால மகர ராசி மகர லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இது கஜ லட்சுமி யோகமா கன்வெர்ட் ஆகாது. இருப்பினும் இந்த குரு சுக்கிரன் இணைவு நமக்கு ஒரு சில விஷயங்கள்ல பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஒரு சில சுப மாற்றங்கள்லாம் நமக்கு இந்த குரு சுக்கிரன் இணைவுல இருக்கு. காரணம் என்ன அப்படின்னாக்கா குரு நமக்கு முழுமையான பாவகிரகமா வந்துருவாரு. அதாவது 3, 12க்குரிய ஒரு கிரகம் 6ஆம் இடத்துல அமரும் போது திடீர் விபரீத ராஜயோகத்தை ஆக்டிவேஷன் பண்ணிடும். அதோட சுக்கிரன் போய் இணையிறது கொஞ்சம் குற்றம். ஏன்னா சுக்கிரன் வந்து நமக்கு 5, 10க்குரிய ஒரு கிரகம், மிக முக்கியமான பிளானட் சுக்கிரன். எனவே 5, 10க்குரிய ஒரு கிரகம் 6க்கு போறது குற்றம். மேலும் 12ஆம் அதிபதியோடு இணைந்து 6ல டிராவல் பண்றது குற்றம். இருப்பினும் 3, 12க்குரிய ஒரு கிரகம் 6ல இருக்கிறதுனால அது சுப மாற்றத்திற்கான அடித்தளத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ இந்த குரு சுக்கிர இணைவுல எதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு அப்படிங்கறத நம்ம அனலைஸ் பண்ணும்போது முதலாவது நம்ம பாக்குறது சுப மாற்றம் ஏதோ ஒரு விதத்துல உங்களுடைய ஃபேமிலியில நடக்கும். ஒரு மாற்றம், ஒரு நல்ல மாற்றம், மகிழ்ச்சியான மாற்றம் அப்படிங்கிறது குடும்பத்துல நடக்கும். தடைப்பட்ட விஷயம் இப்போ ரீஸ்டார்ட் ஆகி சுப மாற்றத்தை நோக்கி பயணிக்கும். அதை நான் ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். அதே சமயத்துல கடன் வாங்கி நிறைய பேர் சுப மாற்றம் பண்றதுக்கான முயற்சிகளை செய்வாங்க. பொருளாதார நெருக்கடி ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த நெருக்கடியில கூட ஓரளவுக்கு சுப வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். குறிப்பா ஃபேமிலிக்கு தேவையான முக்கியமான மாற்றங்களை இப்போ செய்வீங்க. குடும்பத்துக்கு தேவையான முக்கியமான விஷயங்களை இப்போ மாற்றம் செய்வீங்க. அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸோட எண்ணங்களை இப்ப பூர்த்தி பண்ணுவீங்க. உங்க குடும்ப உறுப்பினர்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி குடும்பத்துல ஏதாச்சும் சுப நிகழ்வு நடக்கும். அதனால குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் ஒண்ணு சேருவாங்க. சண்டை போட்டுட்டு பிரிஞ்சிருக்கிற குடும்ப உறுப்பினர்கள் கூட இப்போ எல்லாரும் ஒண்ணு சேர ஆரம்பிப்பாங்க. இருப்பினும் அந்த பேச்சு வார்த்தைகள் குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. கொஞ்சம் நம்ம எல்லாத்துலயும் நியூட்ரலா டிராவல் பண்ணணும். ஏன்னா வாக்கு ஸ்தானத்துல ராகு, அல்ல அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுட்டோம்னாக்கா அது நமக்கு பெரிய பாதிப்புகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல பேச்சு வார்த்தைகளை ஒரு லிமிடேஷன் இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பொருளாதார ரீதியா நெருக்கடியும் இருக்கும். அதே சமயத்துல நமக்கு தேவையான பொருளாதாரம் நமக்கு கிடைச்சிரும். குரு சுக்கிர இணைவால நமக்கு வேண்டிய பொருளாதாரம் நமக்கு கிடைச்சிரும். நம்முடைய தேவைகள் நிறைவேறும். நம்முடைய தேவைகள் பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதாரம் எல்லாம் கிடைச்சிரும். அட் சேம் டைம் பார்த்தோம்னா பொருளாதார நெருக்கடியும் கூடவே இருக்கும். குறிப்பா வந்து கடன் சுமை அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆறாம் இடத்துல குரு சுக்கிர நினைவு இருக்கிறது வந்து கடன் நெருக்கடி, கடன் சார்ந்த எண்ணம், கடன் சார்ந்த கவலைகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் நம்மளுடைய தேவைகள் எல்லாம் சிறப்பா பூர்த்தியாகும். நம்மளுடைய தேவைகள் பூர்த்தி ஆகிறதுல எந்த ஒரு தடை தாமதமும் இருக்காது. அடுத்தது நம்முடைய முயற்சிகள் வெற்றியை தரும். நம்ம புதிய முயற்சிகள் ஏதாச்சும் பண்றோம்னா அது சிறப்பான வெற்றியை கொடுத்துரும். புதிய முயற்சிகள் ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி பயணிக்கும். இப்போ மைண்டு வந்து ஃப்ரீயாவே இருக்காது. ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி உங்களை அப்படியே வேகம் எடுத்துக்கிட்டே இருக்கும். உங்களை புஷ்அப் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை நான் ஒரு சுபத்துவமா பாக்குறேன். உங்களுடைய முயற்சிகள் அபாரமா இருக்கும். முயற்சிகள் இருந்த தடை தாமதம்லாம் விலகும். இப்போ உங்களுடைய முயற்சியை நல்லா சிறப்பா பண்ணி அதில் வெற்றி அடைகிறதுக்கான பாக்கியங்களை இந்த காலகட்டம் நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது தண்ட விரய செலவுகள்லாம் குறையும். தேவையில்லாத செலவுகள்லாம் இப்போ ஆல்மோஸ்ட் குறைஞ்சிரும். இப்போ செய்யற செலவு சுப விரய செலவா இருக்கும், அர்த்தமுள்ள செலவுகளா இருக்கும். இப்ப நம்ம செய்யற செலவால நமக்கு ஒரு நிம்மதி, ஒரு நிறைவு இருக்கும். ஓகே, ஏதோ ஒரு விதத்துல ஒரு நல்ல மாற்றம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு மன நிம்மதியும் மன நிறைவையும் கொடுக்கும். ஆனா செலவுகள் அதிகமாக இருக்கும், ஆனா சுப விரயமா இருக்கும், நல்ல செலவுகளா இருக்கும், நிறைவை தரக்கூடிய செலவுகளா இருக்கும். அதன் வகையில இதை நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம முக்கியமா பாக்குறது தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாச்சும் வருத்தங்கள் இருக்குன்னா அது சரியாகும். தந்தையாரோட ஏற்பட்ட அந்த கருத்து போராட்டம் பிரச்சனைகள்லாம் சரியாகும். தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நியூட்ரலைஸ் ஆகும். மருத்துவ செலவுகள்லாம் குறையும். தங்க அணிகலன்கள் ஏதாச்சும் அடகுல இருக்குன்னா அதை மீட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் ஓரளவுக்கு இது பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை கொடுக்குது. அடுத்து அந்த குரு சுக்கிரன் நினைவு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால எதன் வகையில நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 5, 10க்குரிய ஒரு கிரகம் 6க்கு போகும்போது பொதுவா பார்த்தோம்னா பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளோட அதிகமான ஆர்குமெண்ட் அப்படின்னா பிள்ளைகளால ஏதாச்சும் மன வருத்தம், மனக்கவலை ஏதாச்சும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல டிஃபால்ட்டா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது குழந்தை பாக்கியத்துல ஒரு சில தடை தாமதம் மேலோட்டமா இருக்கும். ஒரு சில மருத்துவ செலவுகளுக்கு பிறகு குழந்தை பாக்கியத்துல சுப செய்திகள் கிடைக்கும். ஆனா ஆரம்பத்துல ஏதோ ஒரு மாதிரி கொஞ்சம் தடை தாமதப்படுற மாதிரி இருக்கும். இந்த 24 நாட்கள் அவ்வளோவா ஃபேவரா இல்லை. ஏன்னா வந்து 5ஆம் அதிபதி 6ல போய் 12ஆம் அதிபதியோட இணையிற இந்த அமைப்பு செலவுகளை ஏற்படுத்தி சுபமாற்றத்தை வேணா பண்ணுமே தவிர நேச்சரா நமக்கு ஒரு சுப மாற்றத்தை கொடுக்காது. அதன் வகையில கொஞ்சம் தாமதப்பட்ட குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த 24 நாட்கள் குழந்தை பாக்கியத்துக்கு அவ்வளோவா ஃபேவரா இல்லை. அடுத்து காதல் உறவு சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். காதல் உறவுல இருக்கிறவங்க எல்லாம் இப்போ அதிகமான ஆர்குமெண்ட்ல ஈடுபடுறதுலாம் வாய்ப்பு இருக்கு. காதல் உறவுல ஏதாச்சும் ஒரு சில குழப்பங்கள் வருத்தங்கள் ஏற்பட சான்சஸ் இருக்கு. அதெல்லாம் அதுல கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே மாதிரி அவசரமாக எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. உணர்ச்சி வசப்பட்டு ஒரு முடிவு எடுக்கிறது, கோபத்துல ஒரு முடிவு எடுக்கிறது, அதெல்லாம் இப்ப இருக்கக்கூடாது. ஏன்னா புத்தி ஸ்தானாதிபதி 6ஆம் இடத்துல ஏதோ ரொம்ப லேசியா ஒரு ஃபீல்னஸை கொடுத்துரும். மைண்ட் உங்க கண்ட்ரோல்லே இருக்காது. ஏதோ ஒரு மாதிரி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு மனநிலையை கொடுத்துரும். ஏதோ ஒரு விஷயத்துல அவசரப்பட்டோமோ, இது தேவையில்லாததோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு தேவையில்லாத அந்த மைண்ட் தாட் அதை கொடுக்கும். அதனால ஓவர் திங்கிங்கே இப்போ கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்த பூர்வீக சொத்து ரிலேட்டடா ஒரு சில குழப்பங்கள் வரதுக்கு சான்சஸ் இருக்கு. அதில் பூர்வீக சொத்து ரிலேட்டடா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குன்னா அவசரப்பட்டு வார்த்தையில வெளியிடாம நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸா டிராவல் பண்ணிடுறது ரொம்ப நல்லது. அடுத்த தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பணிச்சுமை அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த 24 நாட்கள் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். பணிச்சுமை கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். சக ஊழியர்களோட ஏதாச்சும் கருத்து வேறுபாடு, வாக்குவாதம் ஏதாச்சும் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. அதனால அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். முக்கியமா பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, ஏதாச்சும் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த நேரத்துல எதுலயும் இன்வெஸ்ட்மெண்ட் ஹை லெவல்ல பண்ணிடக்கூடாது. இந்த நேரத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா பொருளாதாரம் போய் லாக் ஆகுதுன்னு அர்த்தம். அதனால உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இந்த மாதத்துல குறிப்பா வந்து பார்த்தோம்னா இந்த ஜூலை 26ல இருந்து ஆகஸ்ட் 19 வரைக்கும் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வைங்க. உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கொஞ்சம் டிலே பண்ணி பண்றது ரொம்ப நல்லது. அவசரப்பட்டு எதுலையும் போய் இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்க வேண்டாம். அதே மாதிரி புதுசா ஏதாச்சும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா வருதுன்னா கடன் வாங்கி எதுலையும் போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. கடன் வாங்கி உங்களுடைய பிசினஸ் எதுலையும் ஸ்டார்ட் பண்ணிடாதீங்க. ஸோ அதுல நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஓவராலா தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா டிராவல் பண்றது ரொம்ப நல்லது. எதுலையும் அவசர மாற்றம், அவசர முடிவுகள் செய்யாம இந்த ஒரு 24 நாட்களை நம்ம கொஞ்சம் கடந்து வர்றது ஒரு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி 6ஆம் இடத்துல குரு சுக்கிரன் இணையும் போது தேவையில்லாத மன உளைச்சலை மாத்தி மாத்தி கொடுக்குற மாதிரி ஃபீல் ஆகும். நிறைய அலைச்சல் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். தேவையில்லாத அலைச்சல் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். உடல் ஏதோ ஒரு மாதிரி சோர்வடையும். உடல் வந்து நம்மளோட கண்ட்ரோல்ல இருக்காது. ஏதோ ரொம்ப டல்லா ஃபீல் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல்னஸை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். மறைமுக எதிர்ப்பு ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மறைமுக எதிரிகளால தேவையில்லாத தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்திலையும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை, குடும்ப உறுப்பினர்கள் இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சு வார்த்தைகளை மட்டும் கவனமா இருக்கணும். வாக்குவாதம் அடிக்கடி வர மாதிரி ஃபீல் ஆகும். ஃபேமிலியில ஒரு மாதிரி ஒரு பற்று இல்லாத ஒரு மனநிலை ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. குடும்ப வாழ்க்கையில ஒரு மாதிரி பற்று இல்லாத ஒரு மனநிலை ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. அதனால குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பராமரிப்பு தேவை. தேவையில்லாத பய உணர்வு இப்போ அப்படியே மேலோட்டமா வெளிப்படுற மாதிரி ஃபீல் ஆகும். அதை நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். எதையும் ஓவரா நம்ம திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னாக்கா அது நமக்கு பிரச்சனையா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஓவர் திங்கிங்கும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க.
அடுத்தது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல மேஜரா எந்த ட்ரபிளும் இல்லை. படிப்பெல்லாம் ஓரளவுக்கு ஸ்மூத்தா நகர்ந்துரும். ஆனா என்ன, மாணவ மாணவிகள் அடிக்கடி குழப்பத்துல சிக்கி திணற மாதிரி ஃபீல் ஆகும். அடுத்தது நம்ம என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்ப மனநிலை இருக்கலாம். ஃபியூச்சரை நினைச்சு ஒரு மாதிரி பய உணர்வு வரலாம். அதே மாதிரி பிள்ளைகளால அதிகமான செலவுகள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளுக்கு தொடர் விரைய செலவுகள் ஏதாச்சும் இருந்துகிட்டே இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இந்த 24 நாட்கள் அதுலயும் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். மாணவ மாணவிகளை பொறுத்தவரையும் ஓவர் திங்கிங்கும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. படிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. எதையும் ரொம்ப டீப்பா போய் யோசிச்சு உங்களை நீங்களே வருத்தம் அடைய வச்சுக்க வேண்டாம். இந்த குரு சுக்கிரன் 6ஆம் இடத்துல இணையும் போது டீப்பா யோசிக்க வைக்கும். அதுலயும் வந்து புதனோட ராசியில இந்த குரு சுக்கிரன் இணைவு இருக்கு. அதனால ஓவரா திங்க் பண்ண வைக்கும், ரொம்ப ஆழம் வரைக்கும் போய் யோசிக்க வைக்கும். அதை நம்ம குறைச்சிக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. ஓவராலா அந்த குரு sukra inaivu கஜலட்சுமி யோகத்தை மகர ராசி மகர லக்னத்துக்கு ஆக்டிவேஷன் பண்ணல. இருப்பினும் சுப மாற்றத்துக்கான அடித்தளங்கள்லாம் அப்படியே மேலோட்டமா இருக்கும். மன வருத்தத்தோட அந்த சுப மாற்றங்கள் அப்படிங்கிறது நிகழும். ஒரு சில மன உளைச்சலோட அந்த சுபமாற்றம் அப்படிங்கிறது நிகழும். ஆனா அது நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதே சமயத்துல பிள்ளைகள், குழந்தை பாக்கியம், ஓவரா யோசிக்கிறது சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் மேஜரா கவனமா இருக்கிறது நல்லது. திருமண முயற்சி, திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மேஜரா எந்த ட்ரபுளும் இல்லை. திருமண முயற்சிகள்ல ஒரு சுப செய்திகளை அந்த நேரத்துல எதிர்பார்க்கலாம். ஆனா அதுல நிறைய செலவாகிற மாதிரி ஃபீல்னஸை கொடுக்கும். ஆனா சுப செய்திகள் கிடைக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள்லாம் இப்ப சரியாகும். வாழ்க்கை துணையால ஒரு மன நிறைவு, மன நிம்மதியெல்லாம் அதெல்லாம் கிடைக்கும். வாழ்க்கை துணை இப்போ உங்களுக்கு நல்லா சப்போர்ட்டிவா இருப்பாங்க. இருப்பினும் அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் மேலோட்டமா அக்கறை செலுத்திக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி பெருசா எந்த பிரச்சனையும் இல்லை. எனவே இந்த குரு சுக்கிரன் இணைவு ஓரளவுக்கு ஆவரேஜா ஸ்கோர் பண்ணிருக்கு. உங்களுடைய முயற்சிகளை செய்யுங்க. ஓவரா இதுலையும் யோசிச்சு பின்வாங்க வேண்டாம். உங்களுடைய முயற்சிகளை செய்து முன்னோக்கி பயணிங்க. அதுல சுபமாற்றம் நிச்சயமாக உண்டு. வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இதுவரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் மற்றும் தசா புக்திகளை பொறுத்து இது டெஃபினட்டா மாறுபடும். இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல யோக தசை நடக்குதுன்னா இப்ப சொன்ன பலன்கள்லாம் அப்படியே உங்களுக்கு சுபத்துவமா நடக்கும். இதுவும் மேஜரா நெகட்டிவா நடக்காது. உங்களுடைய லக்னாதிபதி அல்லது பாக்யாதிபதி அல்லது 5ஆம் அதிபதி, 4ஆம் அதிபதி, ஸோ இந்த கிரகங்களுடைய தசை ஏதாச்சும் நடக்குதுன்னா உங்களுக்கு அது சுபமான தசைன்னு அர்த்தம். உங்களுக்கு சுபத்துவமான பலன்கள் அதிகமா கிடைக்கும்னு அர்த்தம். இந்த கஜலட்சுமி யோகம் உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆகுங்கிறது இந்த தசா புக்திகளின் அடிப்படையில சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட். இதுவே உங்களுக்கு அவயோக தசை நடக்குதுன்னா குறிப்பா அஷ்டமாதிபதி, 6ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி, அதே மாதிரி பாதகாதிபதி, மாரகாதிபதி, இந்த கிரகங்களுடைய தசை நடக்குதுன்னா பலன்கள்லாம் ஓரளவுக்கு ஆவரேஜா தான் கிடைக்கும். நிறைய நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். அதில் சப்ஜெக்ட் உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தை நீங்க கனெக்ட் பண்ணி இந்த கோச்சாரத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சுப பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுக்கு ஒரு தெளிவான ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். வெறுமனே நீங்க கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு நீங்க முக்கியமான முடிவுகளையோ முக்கியமான மாற்றங்களையோ பண்ணக்கூடாது. உங்களுக்கு நிறைய விஷயம் நெகட்டிவா நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா ஒன்ஸ் உங்களுடைய தசாபுக்தி அந்தரத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. நல்ல தசைனாக்கா பிரச்சனை இல்லை, மேக்சிமம் சுபத்துவமா நடக்கும். சரியில்லாத தசைனா நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த டைம் பீரியட்ல நம்ம முக்கியமான மாற்றங்களையும் முக்கியமான முயற்சிகளையும் அவாய்ட் பண்ணி டிராவல் பண்றது நம்முடைய மன ஆரோக்கியத்துக்கும் நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் ஒரு சுப மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். நல்ல யோக தசைனாக்கா கண்ணை மூடிட்டு நம்ம இறங்கி நம்முடைய முயற்சிகளை செய்யலாம். அதுல நமக்கு ஒரு நல்ல மாற்றம், நல்ல வளர்ச்சி டெஃபினட்டா கிடைச்சிடும். அதனால சப்ஜெக்ட் உங்களுடைய தசா புக்தி அந்தரம், உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கன்ஜெக்ஷன் பண்ணி இந்த கோச்சாரத்தை கம்பைன் பண்ணும்போது நமக்கு ஒரு தெளிவான ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி வக்ர பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி மாத பலன்கள் ஒரு காம்போவா நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பதிவுகளையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்க ட்ரை பண்றேன். இல்லைன்னா நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும் அந்த வீடியோஸ்லாம். ஸோ அதையும் செக் பண்ணி பாருங்க. மேலும் ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் ரொம்ப கிளியரா டீட்டெயிலா நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நியூமராலஜி, பிறந்த தேதிகளுக்கான பலன், அதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஒரு டயர் இருக்கும்போது அதெல்லாம் செக் பண்ணி பாருங்க. உங்களை பற்றிய, உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன புரிதல் அந்த பதிவுகள் மூலமா உங்களுக்கு கிடைக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.